Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்கீரை துவையல். ஈஸியாக டேஸ்டியாக ஒரு சிம்பிளான லஞ்ச் ரெசிபி. வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்த பருப்பு சேர்த்துருக்குறேன். உருட்டு பருப்புன்னு சொல்லுவாங்களே. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளை எள்ளு சேர்க்கிறேன். நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பருப்பு எல்லாமே பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வதக்கிட்டே இருக்கும்போது பருப்போட வாசனை அப்படியே கமகமன்னு வரும். அது வரைக்கும் இந்த பருப்பை வதக்குனதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு பூண்டு பற்களை தட்டி இதோடு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவு இருக்க மாதிரி புளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு குச்சி கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு இருக்கிற கொத்தமல்லியை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தான் நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் காரத்திற்கேற்ப மிளகா வத்தல் எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரே ஒரு மிளகா வத்தலை மட்டும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். காஞ்ச மிளகாக்கு பதிலாக பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்திற்கேற்ப நீங்கள் எத்தனை மிளகானாலும் சேர்த்துக்கலாம். இந்த ஒரு மிளகா வத்தலே காரம் கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு. அதனால் நான் ஒரே ஒரு மிளகா வத்தல் மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு கப் அளவு முருங்கை கீரை சேர்க்க போகிறோம். நல்லா இந்த இலைகளெல்லாம் கழுவி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கால் கப் அளவுக்கு துருவிய தேங்காய், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ண பீசஸை கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ முருங்கைக்கீரை ஆட் பண்ணாலும் அதை வதக்கி எடுக்கும்போது பாருங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக மாறிடும். இந்த மாதிரி நல்லா வர வரைக்கும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம்.
தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற பருப்பு வகைகள் அதாங்க கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு நல்லா அரைப்பட்டிருந்தாலே போதும். அவ்வளோதாங்க. அரைச்சதை இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சி வச்சிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெரிய உருண்டையாக கூட பிடிச்சிக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டைகளாக பிடிச்சி வச்சோம்னா சாப்பிடும்போது சண்டையே வராது. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு உருண்டையை சாதத்தில் போட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். நீ தான் நிறைய எடுத்த, நான் குறைய தான் எடுத்தேன் அப்படிங்கிற சண்டையே வராது. இந்த மாதிரி ஈவனாக லட்டு மாதிரி தனித்தனி உருண்டைகளாக பிடிச்சி வச்சிட்டோம்னா எப்போ பார்த்தாலும் சாம்பார், ரசம், புளிக்குழம்பு இல்லைன்னா கறிக்குழம்பு இதே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஈஸியாக செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி முருங்கைக்கீரை துவையலை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அன்றைக்கி லஞ்சு செம அட்டகாசமாக இருக்கும். முருங்கைக்கீரையை வதக்கியோ இல்லைன்னா புளிலா குழம்பு மாதிரியோ செஞ்சு சாப்பிட்றது சில பேருக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி துவையலாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருண்டையிலேருந்து அப்படியே ஒரு உருண்டை இல்லைன்னா ரெண்டு உருண்டையை கொதிக்க கொதிக்க இருக்கிற சாதத்தில், நல்லா சூடாக இருக்கிற சாதத்தில் போட்டு முதல்ல எடுத்து வச்சுக்கலாம். ஒரு உருண்டையை சாதத்தில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கிற உருண்டைகளை எடுத்து மேலே வச்சுட்டு நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யோடு சேர்த்து அந்த துவையில சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த முருங்கைக்கீரை துவையலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இதே மாதிரி வேறொரு டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.